இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜாஃபர் கான் பேட்டை பச்சையப்பன் தெரு பகுதியில் படுத்து கிடந்த மஞ்சன் என்பவர் மீது ஒரு கார் வந்து ஏறி இறங்கிடுச்சு. அவரை வந்து மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. செல்லும் வழியிலேயே அவர் வந்து மரணம் ஆயிட்டார். ஸோ இந்த ஒரு விஷயந்தான் வந்து எல்லோருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த மஞ்சன், யார் அந்த காரை வந்து ஏற்றிருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விபத்தை ஏற்படுத்திய எம்ஜிஆர் நகரை சேர்ந்த பாண்டி அப்படின்றவங்க தான். ஸோ இவரை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இந்த பாண்டி யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆக்ட்ரஸ் ரேகா நாயருடைய கார் டிரைவர் தான் இந்த பாண்டி. ஸோ இந்த கார் வந்துட்டு ரேகா நாயருடைய பேரில் தான் வந்து பதிவாயிருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ இது வந்து போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. என்ன டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு நபருடைய உயிரே வந்து போயிருக்கு. ஸோ இது வந்து அஜாக்கிரதையா இல்லை என்ன விஷயம் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.